முக்கியமான முடிவுகளை மேற்கொள்வீர்கள். பணியிடத்தில் வேலை சுமூகமாக நடைபெறுவதோடு உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். ஆனால் முடிவெடுப்பது சிறிது கடினமாக இருக்கும். சாத்தியமான வாய்ப்புகளை ஆராய்ந்து முடிவுகளை மேற்கொள்ளவும். ரிஷபம், நல்ல முறையில் உங்களுக்கான நேரத்தை செலவழிப்பீர்கள். மற்ற நாட்களைப் போல் அல்லாமல் இன்று அமைதியாக இருந்து புத்துணர்வை பெறவும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் விருந்து அல்லது பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில் பங்கேற்பீர்கள். ஏதேனும் ஒரு வித்தியாசமான சுவை கொண்ட உணவை ருசித்துப் பார்க்கும் ஆர்வம் இருக்கும். மிதுனம், இன்று அதிக உற்சாகத்துடன் இருப்பீர்கள். நேர்மறையான கண்ணோட்டத்தை கொண்டிருப்பீர்கள். இது உங்கள் வெற்றிக்கு உதவியாக இருக்கும். இன்று உங்கள் விருப்பப்படி செயல்பட்டு மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்வீர்கள். வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் அதற்கு பலன் கிடைப்பதோடு நிம்மதியாகவும் உணர்வீர்கள். கடகம், இன்று சோர்வாகவும் பதற்றமாகவும் இருக்கக்கூடும். விரும்பத்தகாத விஷயங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையாக அவற்றை தைரியத்துடன் எதிர்கொள்ளவும். இந்த தைரியத்தின் மூலம் நீங்கள் வெற்றியடையும் வாய்ப்புள்ளது. கோபமான மனநிலையுடன் செயல்பட்டால் பிரச்சனை ஏற்படும் வாய்ப்புள்ளது. சிம்மம், தன்னம்பிக்கை அதிகம் இருக்கும். பணியிடத்தில் நீங்கள் முக்கியமான முடிவுகளை மேற்கொள்வீர்கள். பணியிடத்தில் வேலை சுமூகமாக நடைபெறுவதோடு உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். கன்னி, உங்களுக்காக தனிப்பட்ட முறையில் நேரம் எடுத்துக்கொண்டு ஓய்வெடுப்பது முக்கியம். பணியிடத்தில் மூத்த அதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடித்து கடினமான சூழ்நிலைகளை கையாளவும். காதல் வாழ்க்கையில் புதிய திருப்பம் ஏற்படக்கூடும். துலாம், நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாமல் இருந்த சட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இது நீதிமன்றம் மூலமாகவோ அல்லது பரஸ்பர புரிந்துணர்வு காரணமாகவோ இருக்கலாம். வேலைப்பளுவை பொறுத்தவரை எப்பொழுதும் போல் இருக்கும். பிரச்சனையான சூழ்நிலைகளில் இருந்து தப்பிக்க சிறந்த வகையில் திட்டம் தீட்ட உங்களுக்கு நேரம் கிடைக்கும். விருச்சிகம், இன்று வேலைப்பளு அதிகமாக இருக்கும். கூடுதல் பணிச்சுமை மற்றும் பொறுப்புகளின் காரணமாக சோர்வாக உணர்வீர்கள். ஆனால் மாலையில் சிறிது ஓய்வு கிடைக்கும். நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவது புத்துணர்வை கொடுக்கும். தனுசு, இன்று சச்சரவுகளும் எதிர்பார்ப்புகளும் அடங்கிய நாள். உங்கள் மீது தங்களது கருத்துக்களை திணிக்க விரும்பும் நபர்களிடமிருந்து சிறிது விலகி இருக்கவும். பிறர் கூறும் கருத்துக்களை பொறுமையாக கேட்டு அதனை ஏற்றுக்கொண்டால் சுமூகமான வகையில் சச்சரவுகளை தீர்க்கலாம். மகரம், வேலை பளுவின் காரணமாக மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சோர்வாகவும் உற்சாகமின்றியும் உணர்வீர்கள். இது போட்டி நிறைந்த உலகம் என்பதால் எச்சரிக்கையுடன் செயல்படவும். உங்களை வீழ்த்தும் வாய்ப்புகளுக்காக காத்துக் கொண்டிருப்பார்கள். எச்சரிக்கையுடன் திறமையாக செயல்பட்டு அவர்களை வெற்றி காணவும். கும்பம், மாணவர்களை பொறுத்தவரை தேர்வு முடிவுகள் மிகவும் சாதகமாக இருக்கும். உங்களை சுற்றியிருப்பவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் செயல்படுவீர்கள். கட்டுப்பாட்டுடன் செயல்பட்டு உங்களது புகழ் பாதிக்காத வண்ணம் செயல்படவும். மக்களை மனிதாபிமானத்துடனும் அன்புடனும் அணுகவும். மீனம், ஈடுபாட்டுடன் இடைவிடாமல் கடுமையாக உழைப்பவர்களுக்கு இன்று சிறந்த நாள். பணியில் புதுமையான வழிமுறைகளை பின்பற்றுவீர்கள். கடவுளின் ஆசியால் வெற்றி கிடைக்கும். அதனால் கடுமையாக உழைத்து தோல்வியை கண்டு மனம் துவளாமல் இருக்கவும்.